ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை எங்க பாத்தீங்க
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
வெங்காயம் பருப்புக்கு தான் போடவே இல்லை.
சொல்றாங்க, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்கிறேன், சும்மா வீடியோ எடுத்து சுத்திட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. சண்டே சண்டே வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆச்சுன்னா இட்லி தோசை எல்லாம் செஞ்சிருவேன். கழுவுற கழுவுற போய் நின்னா இப்ப இவங்களை பொறுத்தவரை இந்த கிச்சன்ல வந்து எல்லாமே இவங்க தான் பண்ணணும், நம்மள ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. நம்ம வந்து பாத்திரம் கழுவுறக்குள்ளே எடுத்துட்டு வந்து கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்கு, கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாத்தையும் கழுவி வச்சிருவாங்க.
புதிய மருமகள் அல்ல, செய்ய நான் மெதுவாக செஞ்சுக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாத.
புதுசு புது மருமகன்னு சொல்லிட்டு நம்மள செய்ய விடாம இருக்காங்க. அப்ப பழைய மருமகளானா நான் செய்யணும். அடுத்து வந்துட்டு rose milk.
Rose milk.
Okay,
Hi.
hello guys, welcome welcome back to our channel and hi any friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு ஈவினிங் vlog தான். Iftar வந்து நம்ம ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்ம ஈவினிங் அவ்வளோ vlog போட்டதில்லை. பட் டுடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vlog போடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அண்ட் ஆல்சோ வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நமக்கு வந்து வீடியோ சாரி நமக்கு வாய்ஸ் குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மைக் வாங்கிட்டோம். ஃபர்ஸ்ட் மைக் வச்சிருந்தோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக் வந்துட்டு நாங்கள் அதை அவ்வளோ யூஸ் பண்றது இல்லை. ஸோ ஓகேன்னு சொல்லிட்டு நீங்க நான் மாட்டிருக்கேன் பாருங்க, இந்த மைக் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இப்போ வந்து வாய்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்ததுக்கும் இப்போ எடுத்ததுக்கும் எப்படி இருக்கு சொல்லி சொல்லுங்க. அண்ட் என்னோட மாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சாப்பிட. ஸோ நம்ம என்ன என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் வந்துட்டு நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களோட விஷயம் இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் நாங்கள் லைட்டு கூட இன்னும் போடலை. நான்
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வடை சுடுற, வடை சுட்டுட்டு இருக்கிற.
ஓ, வேற வேற என்னென்ன ரெடி பண்ணிருக்கீங்க?
ரோஸ் மில்க்கு,
ஆஹ் இங்க பாருங்க, இங்க வந்து லெமன் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இது நன்னாரி
பின்ன வந்துட்டு ஆஹ் சாரி நன்னாரி. அடுத்து வந்துட்டு rose Milk.
rose milk.
Rose milk வந்து பாத்தீங்கன்னா இவங்களே ரெடி பண்ணுவாங்க. கடையில எல்லாம் வாங்குற பழக்கம்லாம் இல்லை, எப்பவுமே எதுனாலும் வீட்லயே ரெடி பண்ணிடுவாங்க. அண்ட் வடை பாத்தீங்கன்னா ரெடி ஆயிட்டு இருக்கு. பின்ன இதுல வந்துட்டு கஞ்சி இருக்கு. இது இருக்குங்கம்மா இந்த வெங்காயம்.
வெங்காயம் எதுக்கு இருந்தது மறந்துட்டேன்.
ஸோ எதுக்கு வெங்காயம் அரைஞ்சாங்கன்னு கூட மறந்துட்டாங்க. வெங்காயம்
இந்த வெங்காயம் பருப்புக்கு தான் போடவே இல்லை.
வெங்காயம் வந்து வடைக்காக அறுத்து வச்சிருக்காங்க, ஆனா அதை மறந்துட்டாங்க.
வடைக்கு.
வீடியோ பாக்குறதுல வந்து நிறைய பேர் சொல்றாங்க, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்கிறேன், சும்மா வீடியோ எடுத்து சுத்திட்டு இருக்கேன்னு சொல்றாங்க.
ஆமா, என் மருமகள் எதுக்கு எனக்கு வேலை செய்யணும்?
ஆமாவா?
நானே வேலை செஞ்சுருவேன். முடியல.
அதுலயாச்சும் கொஞ்சம் நான் வேலை செய்வேன்னு சொல்லுங்க, வேலை செய்வேன்னு சொல்லுங்க, வேலை செய்வேன்னு சொல்லுங்க.
கூச்சமே இல்ல.
சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு தருவோம் முடிஞ்ச அளவுக்கு, அவ்வளவுதான்.
ஆஹ் ம்
என்ன வேலை அப்படி செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம் ஆமா, பாத்தீங்களா எப்படி விட்டு கொடுக்காம பேசுறாங்கன்னு. அது இல்லாம நான் டெய்லி வந்து சண்டே சண்டே வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆச்சுன்னா இட்லி தோசை எல்லாம் செஞ்சிருவேன். ஏங்கம்மா
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
டிஃபன் எல்லாம் செய்யும், வீடு கூட்டும், பாத்திரம் கழுவும்.
டிஃபன் எல்லாம் செய்வேன், ஆனா வாயிலேயே செய்வேன். இல்ல பாத்திரம் வந்து இப்ப வரைக்கும் எனக்கு கழுவு விட்டதே இல்ல. கழுவுற கழுவுற போய் நின்னா இப்ப இவங்களை பொறுத்தவரை இந்த கிச்சன்ல வந்து எல்லாமே இவங்கதான் பண்ணணும். நம்மள ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. நம்ம வந்து பாத்திரம் கழுவுறதுக்குள்ளே எடுத்துட்டு வந்து கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்கு, கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாத்தையும் கழுவி வச்சிருவாங்க.
புதிய மருமகள் இல்ல, செய்யலாம், மெதுவாக செஞ்சுக்கலாம், என்ன அவசரம்.
புதுசு புது மருமகன்னு சொல்லிட்டு நம்மள செய்ய விடாம இருக்காங்க. அப்ப பழைய மருமகளானா நான் செய்யணும். ஸோ கைஸ், நமக்கு வந்து ஸ்டோரேஜ் இல்லாம பாத்தீங்கன்னா வீடியோ வந்து பாதியிலே கட் ஆயிருச்சு. ஹாய் சொல்லுங்க எங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு.
ஹாய்,
ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆஹ் சரி, இங்க ஒரு ஆள் வேற வந்து கொடுங்க.
பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க,
பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. பாத்தீங்களா நம்ம வீடியோ பார்த்து ஆஹ் நம்ம வீடியோ பல நல்லா பழகிருக்காங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அது இல்லாம இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை எங்க பாத்தீங்க?
மலிமிச்சாம்பேட்டி,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எதுல பாத்தீங்க?
அதுக்கப்புறம் யூடியூப்ல.
யூடியூப்ல பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படின்னா அன்ஷா வந்துட்டு ஷால் போட்ட ஒரு பிக் வந்து காமிச்சிருக்காங்க. அதுவும் மூஞ்செல்லாம் பிளர் பண்ணி தான் காமிச்சிருக்காங்க. அதுவும் யூடியூப்ல ஓடுறதையும் பார்த்து ரெண்டு தட்டமும் ஒரே மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதுதான் மூளை ஒர்க் பண்றது.
உம் அன்ஷா அவங்க வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, எங்க அம்மா சிபிசிஐடி, எங்க அம்மா சீக்கிரமா கண்டுபிடிச்சிடணும், அதே மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ பாத்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இஃப்தாருக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. எல்லாமே சீக்கிரம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி ஆனது பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஹாலில் கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நோன்பு திறக்கிற இதுவா சொல்லிட்டு நம்ம வந்து நோன்பு வந்து திறந்துருவோம். இப்போ நம்ம போய் பாயெல்லாம் எடுத்து வைக்கல, இல்லைன்னா லேட் ஆயிட்டே இருக்கும். இப்போ டைம் எவ்வளோ ஆச்சு? ஆ ஓகே, ஸோ லைட் போட்டாச்சு. லைட் போட்டது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க ஹோம் டூர் வீடியோ வந்து போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக அன்ஷா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இங்கே வந்து ஹோம் டூர் போடலாம், ஓகேவா? ஸோ டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட ஆக போகுது. எத்தனை மணிக்குங்கம்மா நோன்பு திறக்கிறது?
ஆறு முப்பத்தி ஏழு.
ஆறு முப்பத்தி ஏழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நோன்பு திறக்கிறது. இங்க பார்த்தீங்களா வீடு எப்படி கடை போட்டு வச்சிருக்காங்கன்ட்டு இருக்கு. அந்த வாண்டு தான். எங்கம்மா? ஆ இதோ ஒரு நிமிஷங்கம்மா. ஸோ டைம் வந்து பார்க்க சொல்றாங்க எவ்வளோ ஆயிடுச்சுன்ட்டுன்னு. கைஸ் டைம் நான் பார்க்கவே இல்லை. ஆறு முப்பத்தாறு கிட்ட ஆயிடுச்சு. ஆறு முப்பத்தேழுக்கு நோன்பு திறக்கிறது. சார் நோன்பு திறந்துட்டு நான் அப்படியே உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்றேன். அம்மா ஆறு முப்பத்தாறு முப்பத்தி ஆறாச்சு. ஆறு முப்பத்தாறு. ஆ சீக்கிரம் ஆயிடுச்சு.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வைக்க போகிறோம்.
இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு பாரு.
ம் லேட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஒரு ஒரு திங்ஸும் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். ஸோ கைஸ் திடீர்னு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, ஆறு முப்பத்தேழு கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் டக்குன்னு வந்துட்டு சொல்லி நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணாமல் டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டோம். ரோஸ் மில்க், அப்புறம் நன்னாரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி இருக்கு, அப்புறம் வடை சுட்டிருக்காங்க. அப்புறம் இது வந்துட்டு என்னது வெங்காய பக்கோடா, அப்புறம் அங்கே வந்து பேரிச்சம்பளம்.
வெங்காய பக்கம்.
இப்போ வந்து எடுத்து சாப்பிட்டுட்டோம். எப்பவுமே ஃபர்ஸ்டே முன்னே வந்து எடுத்து வச்சிருவோம். முந்தா நேத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கிளிப் உங்களுக்கு ஆட் பண்றேன். அத்தனை வகையான வீட்லயே வந்து எல்லாம் டக்கு டக்குன்னு செஞ்சுட்டாங்க.
அம்மு அப்படி தூக்குது இது தூக்குது
இன்னைக்கு வந்து நல்லா லேட் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு.
இந்தாம்மா.
அப்படி தூக்குது போட்டு தூக்கு அம்மா.
சக்கரை போதுமா?
ஆ டேஸ்டாக இருக்கு. ஆ கரெக்டாக இருக்குங்க. ஸோ காலையிலேருந்து பசியோடு இருந்துட்டு இப்போ சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து உங்களை சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.
A few minutes later.
So guys நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நோம்பு வந்து திறந்தாச்சு. எப்போவுமே வந்துட்டு கரெக்டாக அந்த ஆறு முப்பத்தாறுலேருந்து முப்பத்தேழு இருக்கு இல்லையா, அது வரைக்கும் ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இன்னைக்கு பார்த்தா டக்குன்னு வீடியோ எடுத்துட்டு இப்படின்னு பார்க்குறோம், பார்த்தா சீக்கிரமா டைம் ஆயிடுச்சு. அதனால டக்கு டக்குன்னு போயிட்டு, ஏன்னா அந்த நோம்பு வந்து ஒரு நிமிஷம் ஜாஸ்தி ஆகக்கூடாது, ஒரு நிமிஷம் கம்மியும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. இங்க ஒரு ஆள் வேற பாக்குது, சரி குழந்தை எல்லாம் அதனால வீடியோல காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து காட்டாம இருக்கோம். பார்த்தா டக்குன்னு ஓடிருச்சு. அப்புறம் சீக்கிரமா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஆஹ் நோம்பு கஞ்சி வந்து ஃபர்ஸ்டே வந்து போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் நாங்க தானே குடிப்போம், அதனால வீட்டுல செய்யாம சரின்னு செப்பல் எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டுட்டான். உங்க வீட்லயும் இந்த மாதிரி ஒரு வாண்டு இருக்கான்னு சொல்லுங்க. இந்த வாண்டு எப்படின்னா இ- இல்லாத சேட்டையெல்லாம் பயங்கரமா பண்ணும். நம்ம ஏதாச்சும் சேட்டை பண்ணுதுன்னு கட்டி வச்சோம்னா மத்த குழந்தைங்க ஐயோ கட்டி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாம இருக்கும். ஆனா இவன் எப்படின்னா மறுபடியும் அந்த கயிறு எடுத்து வந்து இந்த எனக்கு கட்டி வை அப்படின்னு.
போட்டாச்சா கீழே?
ஓ போட்டுட்டான்,
இருப்பா, அவங்க கட்டி வைக்க சரியா?
எடுத்து எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டுட்டான். அவ பாத்தீங்கன்னா ஒரு வழியா வந்து நம்ம வந்து அப்படியே நோன்பு திறந்துட்டோம். டைம் எவ்வளோ
ம்.
கீழே எதுவும் சவுண்டு கேட்டுச்சா?
உள்ள குழம்பு. சரி, நான் தொழுகிறேன், இது போட்டு முடிச்சு.
ம் ம் ஆ ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மஹரீப்க்கு வந்து டைம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால பாங்கு கொடுத்துட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எங்கள் மாமிங்களா வந்துட்டு இது செஞ்சுட்டு போய் தொழுக போகிறாங்க. ஸோ நான் போயிட்டு அப்படியே நம்ம போய் தொழுகலாம். ஆஹ் ஏன்னா நம்ம இந்த அந் நோன்பு வச்சுட்டு அஞ்சு நேரம் தொழுதோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நானும் போய் தொழுக போகிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து இந்த iftar vlog வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்க. No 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 யாசி no.
ஸோ வந்து மறக்காம கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ நான் அதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நான் உங்களை மீட் பண்றேன். ஓகேவா? பாய் பாய் அனுஃபியன்ஸ். ஸோ மறக்காம நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகேவா? இங்கே வரை வந்து பிடிச்சி அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கணும், கையில வச்சு நம்ம பேசுவோம் இல்லையா? ஸோ இது வந்து நமக்கு நல்லா இன்னுமே லென்த் வரும். பட் நான் வந்து லென்த் வந்து கம்மியாக வச்சிருக்கேன். ஸோ அதனால எல்லாமே வாங்கி வச்சிருக்கோம். ஓகே, இதுக்கப்புறம் நம்மளோட சேனலை குவாலிட்டியாக இருக்கட்டும், வாய்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். குவாலிட்டி வந்துட்டு நமக்கு இங்கே வந்து லைட்ஸ் அவ்வளோவா இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா டிம்மாக இருக்குது. நமக்கு அங்கே வந்து லைட்ஸ் நல்லா இருக்கும், லைட்ஸ் நல்லா நல்லா வெளிச்சமாக இருக்கும். இங்கே வந்துட்டு நமக்கு பெயிண்ட் வந்து க்ரீன் கலர் இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் டிம்மாக இருக்குது. பட் வாய்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக கேட்கணும்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் எல்லாம் மீட் பண்ணுறேன். பாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் வந்து இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்ஷாவும் சேர்ந்து நாங்கள் அந்த நியூஸ் வந்து சொல்லுவோம். அதனால கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்க. பாய்.